அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? வரைவின்மகளிர் என்ற அதிகாரத்திலிருந்து 917வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இதுவரையில் வள்ளுவர் என்ன சொன்னார்னா, அறிவுடையவர்கள், தன்னுடைய அறிவை உலகத்திலே பரப்புகின்றவர்கள், இந்த பொருளுக்காக விரும்பி தருகின்ற அற்ப இன்பத்தை, அந்த விலைமகளிருடைய அற்ப இன்பத்தை விரும்ப மாட்டார்கள், தோள்களை தொடமாட்டார்கள் என்றார். இப்போ என்ன சொல்றாருன்னா, யார் யாரெல்லாம் அந்த பெண்களுடைய நலத்தை விரும்பி அவருடைய தோள்களை தொட்டு அனுபவிக்கக்கூடியவர்கள் யாருன்னு சொல்றார். அப்போ அவன் யாராக இருப்பான்? நாம் யோசனை பண்ணி பார்க்கணும். அறிவுள்ளவன் விலைமகளிர் இன்பத்தை விரும்ப மாட்டாங்க. அப்போ யார் விரும்புவான்? அறிவில்லாதவன் தான் விரும்புவான். அப்போ இதை தான் சொல்றார் வள்ளுவர். என்ன சொல்றார் பாருங்க இந்த குறள்ல, நிறை நெஞ்சம் இல்லவர் தோய்வர் பிற நெஞ்சில் பேணி புணர்பவள் தோள். நெஞ்சில் தன்னுடைய உள்ளத்தில், பிற அன்பு அல்லாத பிற பொருள்களை, அதாவது காசு பணம் நகை போன்ற பொருள்களை, அன்பை தவிர பிற பொருள்களை விரும்பி, நெஞ்சில் தன்னுடைய உள்ளத்தில் அன்பை தவிர பிற பொருள்களை விரும்பி, நெஞ்சில் பிற தன்னுடைய உள்ளத்தில் பிற மற்ற பொருள்களை விரும்பி ஆசைப்பட்டு, பேணி, பேணி என்றால் விரும்பி, புணர்பவர் பொருளுக்காக உண்மையான அன்பு இல்லாமல் போலியாக அன்பு காட்டி தழுவுகின்றவர்கள். புணர்பவர் என்றால் தழுவுகின்ற அந்த பெண்கள். தோள், அவருடைய தோளை யார் தொடுவானா? யார் தொடுவானான்னா நிறை நெஞ்சம் இல்லவர், நிறைந்த நிறைவான உறுதியான நெஞ்சம், மனம் படைக்காதவர்கள், உள்ளாதவர்கள், உறுதியான உள்ளம் இல்லாதவர்கள், அறிவில்லாதவர்கள். நிறை நெஞ்சம் இல்லவர், நிறைவான அறிவினை கொள்ளாத உள்ளத்தினை உடையவர்கள். தோய்வர், அங்க தோயார் என்றாரு, இங்க தோய்வர் என்றார். தோய்வர் என்றால் தொடுவார்கள், தொட்டு அணைப்பார்கள், அவருடைய தோளை பற்றி இழுத்து அணைப்பார்கள். யாரு? உள்ளத்திலே அறிவில்லாத உள்ளத்தினை உடையவர்கள், அறிவில்லாத உள்ளத்தினை உடையவர்கள். அப்ப அறிவு கெட்டவன், புத்தி கெட்டவன், இவன் தான் பொருளுக்காக வருகின்ற பெண்களுடைய நலன்களை அனுபவிப்பான் அப்படின்றார் வள்ளுவர். அதாவது என்ன சொல்றார் பாருங்க, நெஞ்சில் உள்ளத்தில் பிற பிற பொருள்களை, உன் அன்பை தவிர பிற பொருள்களை பேணி விரும்பி பேணினா விரும்பி, புணர்பவர் அவரிடத்திலே நெருங்கி இன்பத்தை அனுபவிக்கின்றவருடைய அந்த விலைமகளுடைய தோளை நிறை நெஞ்சம் இல்லவர். நிறை நெஞ்சம் அறிவால் நிறைந்த உள்ளம் இல்லாதவர்கள். உள்ளத்துல அறிவு இருக்கணும் இல்லையா? அறிவில்லாதவர்கள் தோய்வர், அந்த தோளை தொட்டு அணைப்பார்கள். அப்போ பொருளுக்காக நம்மிடத்திலே தழுவுகின்றவர்களுடைய தோள்களை அறிவில்லாத உள்ளத்தினுடைய அறிவினால் நிறைந்த அறிவில்லாதவர்கள் போய் தழுவுவார்கள் என்றார். அப்போ விலைமகளிர் யார் போவானா? அறிவில்லாதவன் போவான்றார். விலைமகளிர்கிட்ட போறவங்களாம் அறிவில்லாதவன் தான் பின்ன, அதுதானே உண்மை. அதுதான் வள்ளுவர் சொல்றார். இப்பொழுது மீண்டும் இந்த குறளை பார்ப்போமா? நிறை நெஞ்சம் இல்லவர் தோய்வர், பிற நெஞ்சில் பேணி புணர்பவர் தோள். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Those who are devoid of a well-controlled mind will seek the shoulders of women who embrace them while their hearts covet other things. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.